அனைவருக்கும் வணக்கம். மாடியில் நம்ம காய்கறி செடி வளர்க்குறோம்னாலே அதில் கண்டிப்பாக கத்திரி செடி இருக்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம வந்து சமையலில் கத்திரியை பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் கத்திரியில் தாங்க நிறைய வெரைட்டி இருக்குது. நாட்டு கத்திரி ரகங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 20-25 ரகங்களுக்கு மேலே கத்திரி ரகங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த கத்திரி ரகங்களை நம்ம மாடியில் வளர்த்து எப்படி ஒரு நல்ல விளைச்சல் எடுக்கலாம், அதே சமயத்தில் இந்த கத்திரியில் வர பூச்சி தாக்குதல்கள், புழு தாக்குதல்கள்லாம் எப்படி சமாளிக்கலாம், சாதாரணமாக வந்து ரொம்ப ஈஸியாக, அதாவது கத்திரியை வந்து நம்ம விதைகளை முளைக்க வச்சு நாற்று ரெடி பண்ணி எப்படியெல்லாம் வளர்த்து நம்ம வந்து ஒரு நம்ம வீட்டு சமையலுக்கு தேவையான கத்திரியை நம்ம வந்து நம்ம மாடியிலே விளைவிச்சிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். கத்திரி வளர்ப்பை பற்றின அந்த விளக்கங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய மாடி தோட்டத்துலேயும் என்னுடைய வீட்டு தோட்டத்துலேயும் நான் அறுவடை பண்ண இந்த ஒரு அறுவடை வீடியோவை நான் உங்களுக்கு சின்ன ஒரு கிளிப்பை காமிக்கிறேன். எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, அப்போ தான் வந்து நான் சொல்ல போகிற தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா நான் அந்தளவுக்கு கத்திரியில் ஒரு சூப்பரான ஒரு அறுவடை எடுத்திருக்குங்க. பார்த்திங்கன்னா நாட்டு கத்திரி ரகங்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, 20-25 ரகம் இருக்குன்னு. கிட்டத்தட்ட முடிஞ்ச அளவுக்கு எல்லா ரகத்துலேயுமே வந்துட்டு நான் அதை செடிகளை வளர்த்து அதுலேருந்து ஒரு அறுவடை எடுத்தேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா என்னுடைய மாடி தோட்டத்தில் விளைஞ்சிருக்கிற கத்திரிங்க. பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீசனுக்கு வந்து ரொம்ப சூப்பராக ஒரு விளைச்சல் கொடுத்துருந்தது. எல்லா வித கத்திரியிலையுமே இருந்து விளைச்சல் நல்லாவே வந்திருந்தது. இதுலேருந்து தான் நான் நிறைய அறுவடை பண்ணியிருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வீட்டு தோட்டங்க. இந்த வீட்டு தோட்டத்துலேயும் நான் என்ன செஞ்சிருந்தேன்னா, நாட்டு விதை வைக்கிறவர்கிட்ட இருந்து ஒரு 8 வித கத்திரி விதைகளை வாங்கி நாற்று ரெடி பண்ணி நான் நடவு செஞ்சுருந்தேங்க. இதிலிருந்து ரொம்ப பிரமாதமான விளைச்சல் கிடைச்சிருந்ததுங்க. பார்த்தீங்கன்னாக்கா எல்லா செடியிலிருந்துமே ஒரு நல்ல விளைச்சல் எடுத்திருந்தேன். இது ஒரு சோதனை முயற்சின்னே சொல்லலாம். அதனால் இதில் நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்காக தான் நான் வந்து இந்த கிளிப்பை காமிச்சேன். பாருங்கள், இதில் வந்து ஒரு 8 வகை கத்திரி இருக்குங்க. கலர் கலராக இருக்கும், எல்லா கத்திரியும் இருக்கும். பார்த்திங்கன்னா நீல கத்திரி, பச்சை கத்திரி, வரி கத்திரி, உஜாலா கத்திரின்னு சொல்லிட்டு எல்லா வித கத்திரி ரகங்களையும் விதைச்சி அறுவடை எடுத்திருந்தேன். இதில் நான் என்னென்ன விஷயம்லாம் கற்றுக்கிட்டேன், எந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்துட்டு கத்திரியை நம்ம வளர்த்தோம்னா அதுலேருந்து ஒரு நல்ல விளைச்சல் எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகேங்க, முன்னுரை போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுவே 2 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நண்பர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க சொல்ல வேண்டிய விஷயத்தை சுருக்கமாக சொல்லுங்கன்னு. அதனால் நம்ம நேராக விஷயத்துக்கு போயிடலாம். கத்திரி வளர்ப்பில் நம்ம முதல்ல செய்ய வேண்டியது பார்த்திங்கன்னா விதை தேர்வு தாங்க. நாட்டு ரக கத்திரி விதைகள் எங்கே கிடைக்கும், அந்த விதைகள் வந்து நல்லா முளைக்கக்கூடியதான்னு பார்த்துட்டு கொஞ்சம் விசாரித்து நம்ம வாங்கிக்கணுங்க. ஏன்னா விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதுபடி பார்த்தோம்னாக்கா நம்ம விதைக்கிற விதைகள்லேருந்து எந்த விதை வந்து சீக்கிரமாக முளைச்சி வருதோ அதிலிருந்து வர நாற்றுகள் வந்து ஒரு நல்ல விளைச்சலை கொடுக்குங்க. அதனால் வந்து விதைகள் வந்து ரொம்ப தரமானதான்னு பார்த்து நம்ம வாங்கிக்கணும். வாங்கின விதைகளை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு க்ரோ பேக்லேயோ அல்லது சீலிங் ட்ரீலையோ நீங்கள் போட்டு முளைக்க வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 2 முறைகள்லையுமே விதைகளை விதைக்கிறேன்.
கத்திரி விதைகள் பார்த்தீங்கன்னாக்கா விதைச்சி ஒரு 5 நாள் கழித்து முளைக்க ஆரம்பிக்குங்க. ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா விதைகள் முளைக்கிறதுக்கு ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் கூட ஆகும். அதனால் நம்ம ஒரு 10 நாள் வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா விதைச்ச உடனே முளைக்கலையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. 10 நாள் வரைக்கும் முளைக்கலைன்னா வேணாக்கா நம்ம விதைகளில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், நான் விதைச்ச கத்திரி விதைகள் முளைச்சி நாற்றுகள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஒரு 25 நாள் ஆகுதுங்க. 25 நாளில் வந்து நாற்றுகள் எல்லாம் பாருங்கள் நடவு செய்ய தயாராகிடுச்சு. நான் சொன்னேன் இல்லைங்களா, விளையும் பயிர் முளையிலே தெரியுங்கிற பழமொழி ஏற்ற மாதிரியே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் விதைச்ச விதைகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக முளைச்சி நாற்றுகள் எல்லாம் ரொம்ப பசுமையாக வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி ஒரு தரமான நாற்றுகளாக இருக்கணும். இப்படி இருக்கிற நாற்றுகள்லேருந்து தான் நம்ம ஒரு நல்ல விளைச்சல் எடுக்க முடியும். நாற்றுகளை வந்து நீங்கள் விதைகள் முளைச்சி 25 நாள் கழித்து நடவு செய்யலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கணும். விதை தேர்வு நாற்று வளர்ப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மண்கலவை ரெடி பண்ணுறதுங்க. மண்கலவைங்கிறது பார்த்தீங்கன்னா தேங்காய் நார் கழிவு, மண்புழு உரம், செம்மண், அப்புறம் தொழு உரம், முடிஞ்சால் தொழு உரம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கலந்து ஒரு செறிவான மண்கலவையை நம்ம ரெடி பண்ணிக்கணும். என்னுடைய மண்கலவை பாருங்கள், எந்த அளவுக்கு தளர்வாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி மண்கலவை வந்து இறுக்கம் இல்லாமல் இருக்கணும். அதாவது செம்மண் வந்து குறைந்த அளவு கலந்துக்கிட்டால் போதும். தேங்காய் நார் கழிவு, மண்புழு உரம் இதெல்லாம் வந்துட்டு நம்ம கூடுதலாக கலந்துக்கணும். மண்கலவை ரெடி பண்ணுறது எப்படிங்கிற ஒரு விளக்கமான வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னுடைய சேனல்லே இருக்குது, நீங்கள் வேணாலும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வளர்த்த நாற்றுகளை வந்துட்டு சீலிங் ட்ரேலையும் நம்ம க்ரோ பேக்லேயும் வளர்த்துருந்தோம் இல்லைங்களா விதைச்சி, அதை வந்து இந்த வேர் வந்து அருந்துடாமல் நம்ம எடுத்துக்கணுங்க. அப்படியே மண்கலவையோடு சேர்த்து எடுத்துக்கணும். நான் பாருங்கள், இந்த சீலிங் ட்ரேயில் இருக்கிற நாற்றை வந்து எடுக்கலை ஃபஸ்ட்டு. அதாவது க்ரோ பேக்கில் நான் வந்து விதைச்சிருந்தேன் இல்லைங்களா, அதுலேருந்து வளர்ந்த நாற்றுகளை எடுத்துட்டேன். அந்த நாற்றுகளை வந்து வேர்கள் அருந்துடாமல் அப்படியே எடுத்துகிட்டு இந்த மண்கலவையில் நடவு செய்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு மண்கலவை ஆழமாக குழி வந்து எடுத்துகிட்டு வச்சு நாற்றுகளை நடவு செஞ்சுக்கோங்க. அது பார்த்திங்கன்னா க்ரோ பேக் சைஸு தேர்வு செய்கிறதுங்க. அதாவது 15க்கு 12 சைஸ் உள்ள க்ரோ பேக் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதில் நீங்கள் வந்து 2 செடியை நாம் வச்சுக்கலாம். அல்லது வந்துட்டு அதோட சின்ன க்ரோ பேக்காக இருக்குன்னா ஒரு செடி வைங்க போதும். இல்லை பிளாஸ்டிக் கேனில் இருந்தாலும் ஒரு செடி வைக்கலாம். நான் ரெண்டு ரெண்டு செடி வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாமே 15க்கு 12 சைஸ் உள்ள க்ரோ பேக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா கத்திரி செடிகளுக்கு உரங்கள் கொடுக்குறத பற்றிங்க. அதனுடைய வளர்ச்சிக்கும் ஒரு நல்ல ஒரு விளைச்சலுக்கும் எந்த மாதிரியான உரங்கள் கொடுக்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். கத்திரி செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆரம்பத்தில் அந்த மண்கலவை வந்து ஒரு தரமானதாக ரெடி பண்ணி அந்த நாற்றுகளை நடவு செஞ்சிட்டோம்னாலே போதுங்க. அதுக்கப்புறம் வந்து அடிக்கடி ஒன்றும் உரங்கள் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. செடிகள் வந்து பூக்கள் பூக்கும் பொழுது ஒவ்வொரு செடிக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு உள்ளங்கை அளவுக்கு மண்புழு உரம் வச்சுட்டு வந்தீங்கன்னா போதும். பஞ்சகாவியா, மீன் அமிலம் இது போல் வளர்ச்சி ஊக்கிகள் ஏதேனும் உங்கள் கைவசம் வச்சுருந்தீங்கனாக்கா நீங்கள் வந்து வாரம் ஒரு முறை செடிகளில் ஸ்ப்ரே பண்ணிட்டு வர்றது நல்லது. மாலை வேளையில் ஸ்ப்ரே பண்ணிட்டு வாங்க. இது வந்து பண்ணிட்டு வரதுனால செடிகளுடைய வளர்ச்சி வந்து சூப்பராக இருக்கும். அதனுடைய விளைச்சல் வந்து நல்ல கூடுதலான ஒரு விளைச்சலை எடுக்க முடியும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா கத்திரி செடியில் புழு பூச்சி தாக்குதல்கள் தாங்க. நிறைய பூச்சி தாக்குதல்கள் வரும். பார்த்தீங்கன்னா மாவு பூச்சி, இலைப்பேன், அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தண்டுக்களை தொலைச்சிக்கிட்டு கத்திரி செடியவே காலி பண்ணுற இந்த புழுக்கள் வரும். இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேப்ப முன்னாக்கு கரைசல் தாங்க. கொஞ்சமாக வேப்ப முன்னாக்கு எடுத்துகிட்டு கரைசல் ரெடி பண்ணிவிட்டு மாலை வேளையில் செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணிட்டு வாங்க. வாரம் ஒரு முறை தொடர்ந்து இதை ஸ்ப்ரே பண்ணிட்டு வரதுனால ஆரம்பத்தில் வர பூச்சி தாக்குதல்கள் எல்லாத்தையுமே நம்ம கட்டுப்படுத்திடலாம். கத்திரி செடிகள் வந்து பூக்கள் பூக்க தொடங்கி வந்து பிஞ்சுகள் பிடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இந்த தண்டு புழுக்கள் நிறைய வரும். இதை சரி பண்ணுறதுக்கு வேப்ப எண்ணெய் கரைசல், இந்த வேப்ப எண்ணெய் கரைசல் ரெடி பண்ணிவிட்டு அதையும் மாலை வேளையில் ஸ்ப்ரே பண்ணிட்டு வரணும். வாரம் ஒரு முறை தொடர்ந்து விடாமல் பண்ணிட்டு வந்தோம்னாக்கா இந்த பூச்சி புழு தாக்குதல்கள் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி ஒரு நல்ல விளைச்சல் எடுக்கலாம். கத்திரி செடியில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியதே பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்தி வச்சிட்டோம்னாலே நம்ம ஒரு நல்ல விளைச்சல் எடுக்கலாம். செடிகளை வந்து நம்ம அப்பப்போ கவனித்து பார்க்கணுங்க. முக்கியமாக இலைகளுக்கு அடியில் பார்க்கணும். சின்ன சின்னதான ஒரு இந்த பூச்சிகள் முட்டையிட்டு இருக்கும். அதெல்லாம் கவனித்து பார்த்து நாம் வந்து அப்பப்போ வந்துட்டு இந்த இயற்கை பூச்சி விரட்டிகளை ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தோம்னாலே போதும், ஒரு நல்ல விளைச்சல் எடுக்கலாம். அவ்வளோதாங்க. கத்திரி செடி வளர்ப்பை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் கத்திரி செடி வளர்த்து ஒரு நல்ல விளைச்சல் எடுத்தேன், அதில் கற்றுக்கிட்ட விஷயங்கள் என்ன அப்படிங்கிற அந்த அனுபவத்தை வந்து உங்களோட பகிர்ந்துட்டு இருக்கேன் இந்த வீடியோவில். கத்திரி வளர்ப்பு பற்றின விஷயங்களை தொகுத்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னாக்கா தரமான விதைகளை வந்து தேர்வு செஞ்சு வாங்கிக்கோங்க. நாற்றுகளை வந்துட்டு 25லேருந்து 30 நாளுக்குள்ளே வளர்த்து எடுத்து அதை க்ரோ பேக்கில் நடவு பண்ணுங்கள். காவியா, மீன் அமிலம் இது மாதிரியான வளர்ச்சி ஊக்கிகள் எதனா இருந்திருந்தாக்கா அதை வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வாங்க. பூச்சி தொல்லைகள் இருக்குதான்னு வந்து செடிகளை அப்பப்போ கவனித்து பாருங்கள். அப்படி ஏதேனும் இப்போ பூச்சி தாக்குதல்கள் செடிகளை இருந்துச்சுனாக்கா இயற்கை பூச்சி விரட்டிகள், நான் சொன்ன பூச்சி விரட்டிகளை தெளித்து விடுங்க. இது போதுங்க. இதை மட்டும் நீங்கள் சரியாக செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்கள் மாடியிலையும் நீங்கள் வந்து சூப்பராக கத்திரி வளர்த்து கலர் கலரான கத்திரிகளை ஒரு நல்ல விளைச்சல் எடுக்கலாம். ஓகேங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நம்பினீங்கனாக்கா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு என்னுடைய இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய JG Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.